முருகா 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 முருகா.
திருவண்ணாமலை பகுதியை பிரபுடதேவன் எனும் மன்னன் ஆண்டு வந்தான். முருகன் அருள் பெற்ற அருணகிரிநாதர் மீது மட்டற்ற பக்தியும் அன்பும் பூண்டு அவரை உபசரித்து மகிழ்ந்திருந்தான். அதே நேரத்தில் சம்பந்தாண்டான் என்னும் பெயருடைய பெரும் தமிழ் புலவனும் மன்னரின் அபிமானத்திற்கு உரியவனாக இருந்தான். சம்பந்தாண்டான் மிகச்சிறந்த புலவன் மட்டுமல்ல, பெரும் தேவி உபாசகன். தன் மந்திர உச்சாடன பலத்தால் காளியின் அருளுக்கு பாத்திரமானவன். இதுவே அவனது அகந்தைக்கு காரணமாயிற்று. தனக்கு நிகர் இந்த பூமியில் எவனும் இல்லை என செருக்கோடு மிடுக்காய் உலாவி வந்தான். மன்னன் தன் மீது காட்டும் அன்புக்கும் மரியாதைக்கும் இணையாக அருணகிரியாரையும் போற்றி வருவது கண்டு அவனுக்கு எரிச்சல். மன்னனை தவிர அருணகிரியாருக்கு வெளியிலும் இருந்த புகழைக் கண்டு மனம் குமைந்தான். ஒரு நாள் அரசர் முன் அருணகிரியாருக்கு சவால் ஒன்று விடுத்தான். என் மந்திர பலத்தால் அழைத்தால் காளி தேவி என் முன் பிரசன்னமாவாள். அதுபோல நீர் உமது முருகனை வரவழைத்து காட்ட முடியுமா? மன்னர் பிரானுக்கு தரிசனம் செய்து வைக்க முடியுமா என்று அரசவையில் பெரும் குரலில் கொக்கரித்தான். மன்னன் பிரபுதேவனுக்கோ இவர்கள் போட்டியின் காரணமாய் தனக்கு காளியின் தரிசனமும் முருகனின் தரிசனம் கிட்டும் என்று மகிழ்ந்து இந்த போட்டியை ஊக்குவித்தான். அருணகிரிநாதரும் இதற்கு இணைந்தார். சம்பந்தாண்டான் அந்த இரவு முழுவதும் உறங்கவில்லை. இரவு முழுவதும் விழித்திருந்து அபிச்சார ஹோமம் செய்து உரத்த குரலிலே மந்திர உச்சாடனம் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் வழிபடும் காளிதேவி பிரசன்னமாகவில்லை. சம்பந்தாண்டான் தோல்வியுற்றதை அடுத்து மன்னன் தன் பரிவாரங்களுடன் திரு அண்ணாமலை கோயிலின் உள் தியானத்தில் ஈடுபட்டிருந்த அருணகிரிநாதர் முன் சென்று பணிந்து, பெருமானே, காளிதேவியை தருவித்து காட்டுவேன் என்று சூளுரைத்த சம்பந்தாண்டான் தோல்வியுற்றான். கருணை கூர்ந்து தாங்கள் கந்த பெருமானை வரவழைத்து நாங்கள் உய்யும் பொருட்டு காட்டியருள வேண்டும் என்று வேண்டுகிறான். எங்கே நினைக்கிறோம் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பன் என்னப்பன் என்பது அருணகிரியாருக்கு உள்ளத்தை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. மன்னன் வேண்டியவுடன் சிவகங்கையில் மூழ்கி அங்கே கரையில் இருக்கும் பதினாறு கால் மண்டபத்தில் ஒரு தூண் அருகில் நின்று கண்மூடி தியானித்து உள்ளமுருக வேண்டினார். அந்த சமயத்தில் சுவாமிமலை குருநாதனை நினைத்து எந்தத்திகையினும் என்னும் இப்பாடலை அருணகிரியார் பாடியிருக்கலாம் திருவருணையில் என்று கருதுகிறோம். சம்பந்தாண்டானின் வேண்டுதலுக்காக காளி முருகனை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். காளியின் பிடியில் இருக்கும் முருகன் அந்த காட்சியை அருணகிரிநாதருக்கு ஆழ்மனத்திலே தருகிறார். அதலசேடனார் எனும் திருப்புகழில் ஆதிசேஷன், மேருமலை, காளி, ஈசனார், பூத வேதாளம், சரஸ்வதி, பிரம்மன், வானோர், சந்திரன், லக்ஷ்மி தேவி, திருமால் என பதினோரு பேரையும் ஆட வைத்து பதினிரண்டாவதாக மயிலுமாடி நீயுமாடி வரவேணும் என பாடுகிறார். முருகனை பிடித்திருந்த காளி இந்த பாடலை கேட்டு ஆட ஆரம்பித்தாள். பிடி நழுவி குமரன் துள்ளி குதித்து வயலின் மீது ஏறி நொடியில் திருவண்ணாமலை கோவிலின் ஈசான திசையில் உள்ள தூணிலிருந்து பிரகலாதனுக்கு ஸ்ரீ நரசிம்மர் காத்திருந்து வெளிப்பட்டது போல அனைவருக்கும் காட்சியளித்தார். மன்னன் பிரபுதேவன் கந்தவேல் தரிசனம் பெற்று ஆனந்த கூத்தாடினான். முருகன் தோன்றிய அந்த தூணை கர்ப்பகிரகத்தில் அமைத்து அதை சுற்றி கோயிலை கட்டினான் அவன். அந்த கோயில்தான் திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் சிவகங்கை கரையில் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு தென் திசையில் கம்பத்து இளையனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப்பெறுகிறார்.
எந்த திகையினும் மலையினும் உவரி படியினும் முகடினும் உளபல எந்த சடலம் உயிரியை பிறவியில் உழலாதே.
அருணகிரியாருக்கு கம்பத்தில் காட்சி தந்தவர் கம்பத்து இளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருகிறார். வல்லாள கோபுரத்தின் கீழே அருணகிரியாரை தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தது கோபுரத்து இளையனார். பிச்சை இளையனார் சந்நிதி கிளிகோபுரம் அருகே இருக்கிறது. குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கியுள்ள விரிவுரையை பாடலின் இறுதியில் கேட்போம். முருகாசரணம்.
எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியில் உழலாதே. இந்த ஜடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொற்கழலினைகளில் மறுமலர் கொடு என் சித்தமும் மனமுருகின சுருதிய முறையோடே. இந்த ஜடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொற்கழலினைகளில் மறு மலர் கொடு என் சித்தமும் மனமுருகின சுருதிய முறையோடே. சந்தித்தரகர சிவ சிவ சரண கும்பிட்டிணையடி அவையன தரமிசை தங்க புலகிதம் எழ இரு விழி புனல் உதிப்பாய. தந்தை தரகர சிவ சிவ சரண கும்பிட்டிணையடி அவையன தலைமிசை தங்க புலகிதம் எழ இரு விழி புனல் உதிப்பாய. சம்பை கொடியிடை விபுதையின் அழகு உணர்ந்த திருநடமிடு சரண அழகுற சந்த சபைதனில் எனதுள முருகவும் வருவாயே. சம்பை கொடியிடை விபுதையின் அழகு உணர்ந்த திருநடமிடு அழகுற தந்த சபைதனில் எனதுள முருகவும் வருவாயே. சொந்த திகுகுட தகுகுட நிமிடிமி தந்த தனதன டுடுடுடு துங்கத்திசை மலை உவரியும் மருக ஜலரி பேரி
தொந்த திகுகுட தகுகுட டிமிடிமி தந்த தனதன
டுடுடுடு டமடம திசை மலையுவரியும் மருக ஜலரி பேரி ஜலரி பேரி
துங்க துன்ற சிலைமணி கலகலகலின சிந்த சுரர் மலரையன் மறை புகழ்தர துன்புற்ற உணர்கள் நமனுல புறவிடும் அகில் வேலா.
துன்ற சிலைமணி கலகல கலியன சிந்த சுரர் மலரையன் மறை புகழ்தர துன்புற்ற உணர்கள் நமனுல புறவிடும் அகில்வேலா.
கந்த சடைமுடி கனல் வழிவடவன் எந்தை குயிரன் மலைமகள் மரகத கந்த தனகிரி உமையருள் இளையோனே.
பரிமள கந்த சடைமுடி
கனல் வழிவடலன்
எந்தை குயிரன் மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமையருள் இளையோனே.
கஞ்ச பதமிவர் திருமகள் குலமகள் அம்பு கொடியிடை புனரறி மருக நல்கந்த பொழிதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
கஞ்ச பதமிவர் திருமகள் குலமகள் அம்பொற் கொடியிடை புனரறி மருக நல் கந்த பொழிதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
சம்பை கொடியிடை விபுதையினழகு முனந்த திருநடமிடு சரணழகுர சந்த சபைதனில் எனதுள முருகவும் வருவாயே. கஞ்ச பதமிவ திருமகள் குலமகள் அம்பு கொடியிடை புனரறி மருக நல்கந்த பொழிதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
சரணம். எந்தத்திகையினும் எனும் திருவேரக திருப்புகழை கேட்டோம். குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அளித்துள்ள விரிவுரையை காண்போம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது பழமொழி. பருதி உதயம் பின்னே கொக்கர கோவலி முன்னே என்று கூறுவாரும் உண்டு. இது இன்றைய அனுபவம். நாதன் வருவது பின்னே அருள் நாதம் வருவது முன்னே என்பது ஆன்றோர் காணும் அனுபவம் என்று முன்பே ஒரு பாடலில் பார்த்தோம். ஆலய வழிபாட்டு காலங்களில் இச்செய்தி சூச்சகமாக அறிவிக்கப்படும். ஆண்டவனை வழிபடுகிறது ஆன்மா. வழிபாட்டில் ஒருமை வரும். அந்த நிலையில் உலக ஓசையை செவிகள் உணரா. ஒருமை நீடித்த கலகலத்த கலை ஒலிகள் கரைந்துபடும். அதன் பின் நலம் சிறந்த நாதம் எழும். அந்த நாதம் பரன் சன்னிதான பறை ஒலி, பறை தெய்வ தத்துவம். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். இந்த திருவாசக அன்னை பற்றி இங்கு எண்ணத்தக வேண்டியது. நாத அனுபவம் உண்டாகும் காலத்தில்தான் தாம் என மணி முழங்கி உம்பர் வழிபடுவது உணரப்பெறும். அந்த புது அனுபவத்தில் மகத்தான அகக்கண் மலரும். ஆகா, என்ன அற்புதம்! ஆறுமுகன் அடியில் மலர் தூவி அமரர் அர்ச்சனை செய்கின்றனர். பத்மாசனத்தில் இருக்கும் பிரம்மதேவர் பாராயணம் செய்கின்றார். மலைகள் மந்திர அர்ச்சனை செய்கின்றன. அம்மான் திருக்கை ஞான சக்தி உடனே புனித ஊங்காரம் செய்து புறப்படுகிறது. அந்த அதிர்ச்சியில் திசைகள் குழம்பின, மலைகள் குலைந்தன, கடல்கள் கலங்கின. ஒருமையின் பயனாக இவைகளை உணர்ந்து நெகிழ்ந்த உயிரில் இதுவரை ஒளிந்திருந்த காம குரோத லோப மோக மத மாச்சரிய அவுண மாசுகள் ஞானசக்தியின் ஊங்காரத்தால் நாசமாகின்றன. இந்த அனுபவத்தை தொந்த திகுகுட தகுகுட டிமிடிமி தந்த தனதன டுடுடுடு டமடம துங்க திசைமலை ஓரையும் மருக சலரி பேரி துன்ற சிலை மணி கலகல கலினென சிந்த சுரர் மலர் அயன் மறை புகழ்தர துன்புற்று அவுணர்கள் நமன் உலகுறவிடும் அயில் வேலா என்கின்றார் அருணகிரி பெருந்தகை. யார் இந்த வேலோன் எனும் வினாவிற்கு அடுத்து வரும் அடிகள் விடையளிக்கின்றன. மனம் கமழ் சடையும் மெய்ஞான கரல் மேனியும் என் குணத்துள் ஒன்று எனும் ஏகமான ஆற்றலும் பேரழகும் எந்தைக்கு உரியன. எந்தை மேதகு கனல் எழு ஞான மேனியர். எம் அம்மை மலையிலிருந்து எழுந்த மகளாகி குளிர்ந்த பசுமை கோலம் கொண்டவள். இங்ஙனம் வெம்மையது சிவம் தன்மையள் எம்மை அளித்த தாய். எந்தை சடையில் அருள் கந்தம் இருக்கிறது, தாய் அருள் மணம் தனத்தில் இருக்கிறது. ஓர் அன்பர் யோகாந்தம் கொண்டார், கலாந்தம் கண்டார், நாதாந்தத்தில் நயந்தார். அங்கிருந்து அவர் உணர்வு போதாந்தம் நோக்கி போகிறது. வளரும் அவர் நிலையில் இருமாப்பு வரும். அதை அடக்க வழி என்ன என ஆய்ந்தார். ஒரு முடிவிற்கு வந்தார்.
பருவமேதிய பாவையாக தன்னை பாவித்தார். கந்த பெருமானை கருதினார். கட்டு மீறியது காதல். கோவிலுக்கு சென்றார். சன்னதியில் நின்றார். குறும்பு தரம் தை தை என்று குதித்தது. முருகா, மலை போன்ற தோழன் என்று உன்னை மதிப்பார். மலை போல பருத்த கொயம் என்று என்னை பாடுகின்றனர். மலை தோள்களுக்கு பொருத்தம் மலை கொயம். புனிதமான இப்பாவனா அத்விதர் உன்னை புடைசூழ்ந்துள்ளர். நீர் நமது சிறந்த செந்தில் நாயகர். உம்மையே நோக்கி உயிர்களான ஜந்துக்கள் ஊர்ந்து வரும் பதி இது என்பது இப்பாட்டின் உள்பொருள். இப்பொருள் உணர்வோடு அடல் அணி எந்தை தனகிரி உமை என்பதை உணர்வார் உள்ளம் உருகல் உறும். கந்த சடைமுடி கரலணி எந்தை குயிரினும் மறைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமை என்று பாடும் அடியில் சிவம் சிவம் என்று ஒலி எழுதலை ஓதி பாருங்கள். உமா எனும் பெயர் பிரணவ வடிவு எனும் பொருள் அது. எந்தை சிகரத்தான், எந்தைக்கு உயிர் எனும் உமை வகரத்தாள், உமை அருள் இளையோன் மகரத்தான் என்பதை நினைத்த பொழுது நெஞ்சம் நெகிழ்கிறது. நீர்மேல் கமலம் நிற்கிறது, அதன் மேல் திருமகள் அமர்ந்துள்ளாள். நீரை தாங்குகிறது நிலம், எனவே குலமகள் என்று நிலமகளை குறிப்பிடுகிறார். இருவர் பதியாம் திருமால் அதிர்க்கும் பகையை அழிப்பவர், தேவியர் மூலம் உலகை காப்பார். அவர் மருகர் நீர் எனும் பொருள் வெளியாக அரிமருகா எனும் அருமையே அருமை. மணம் கமழும் சோலைகள் ஏரகப்பதி முழுவதும் மலிந்துள்ளன. குருவாகி பல குறிப்பை தந்தைக்கு கூறிய குமரன் இருந்த அச்செய்குன்றத்தை குருமலை என்றே குறிப்பிட்டார். கு என்றால் இருள், ரு என்றால் ஒளி. ஆணவ இருளை அடர்த்து குருமலை என்பது ஆணவ இருளை அடர்ந்து அருள் ஒளி காட்டும் தலம் என்பது குறிப்பு. திரு அருள் ஏர் எழுச்சி அகம் உள்ளிடம். திரு ஏர் அகம் அருள் எழும் உள்ளத்தில் அறியாமை தீரும், மெய் ஒளி விளங்கும் என்பது குறிப்பு. இத்தனையும் செய்யும் பெருமான் எங்கும் நிறை பெரிய பொருள் ஆதலின் பெருமாளே என்று வலித்தார். எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமான படைப்பு எங்கும் பரவி இருக்கின்றது. திசையெல்லாம் மலையெல்லாம் கடலெல்லாம் நிலமெல்லாம் வான் முகடியெல்லாம் வளர்ந்த படைப்பு உயிர்கள் வசிக்கின்றன. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்று தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என்று திருவாசக அடிகளை எண்ணும் பொழுதெல்லாம் குடர் நமக்கு குழம்புகிறது. என்ன மோசமான பிறப்பு! இப்பிறப்பு தப்பினால் எப்பிறப்பு வாய்க்குமோ? இதை மறந்தமையால் கெட்ட நினைவும் கேடு கெட்ட புத்தியும் பொறாமையும் பொச்சரிப்பும் பொங்கி வழிகிறதே. எவரை திருத்தவும் ஆவதில்லை. எதிர்நாளில் நம் கதி என்ன? இந்த நினைவே இன்று வருகிறது. இப்பிறப்புடன் என் சரித்திரம் தீர்வதாக உன்னுடன் ஒன்றாகும் அத்வைதம் சிந்தித்தால் உய்தி அடியேற்கு உளதாகும். அதற்கென்று உமது திருவடிகளில் மருவும் நினைவோடு மனம் கமழ் மலர்களை கைக்கொள்வேன். பயனான அம்மலர்களில் என் உணர்வை பாய்ச்சுவேன். சித்து அறிவு, அதை உடையது சித்தம், மனனம் செய்வது மனம்.
திருவடியில் கலப்பு நேரப் போகிறது என்று உணர்ந்த உள்ளமும் மனமும் உருகும் நிலையில் ஆகம விதிப்படி அம்மலரை உம் திருவடிகளில் ரட்சிப்பேன். அந்த நிலையில் சால்புடைய தேவரீரை என் உணர்வு சந்திக்கிறது. அந்த சந்திப்பு விழாவில் தீரா மலம் தவிர்க்கும் தேவா, அடங்கா மாயத்தை அடக்கும் அத்தா எனும் பொருளில் ஹர ஹர என்பேன். சி முத்தி நிலை, வ அருள்நிலை, எகரமான ஆன்மா நான் உன் அடைக்கலம் எனும் பொருளில் சரண் என்று குரல் கொடுத்து கும்பிடுவேன். இது சிவயவசி சிவய சிவ என்னும் காரண ஐந்தெழுத்தை கருதிய நிலை. இடக்கரம் ஆன்மா, வலக்கரம் சிவம், இரண்டும் இப்படி சேர்தல் வேண்டும் எனும் குறிப்பு முகம் கூப்பிய கரங்களால் கும்பிடும் நிலை. ஆகா, அதே சமயம் அருளார்ந்த உமது திருவடிகள் எளிய என் தலைமீது தங்கும். இது பிரமரந்திர பேறு என்று பெரியோர்கள் பேசுகின்றார்கள். இந்த அனுபவம் கண்ட பின் விளைவது ஆனந்த அதிசயம். உடல் இன்பத்தால் உவகை அடைய கலகல என்று கண் மழை பொழிய அருள்நாத போதமான சிற்சபை தோன்ற அந்த சபையில் அடியேன் உள்ளம் உருகும் நிலையில் வா பெருமா வந்தருள். மின்னல் கொடி போல துவளும் இடையினர் அந்த பேசாத மோன பெருமாட்டி எனும் தேவயானை வி மேலான, புதர் புத்தி உடையவர், விபுதர் மேலான புத்தி உடையவர், விண்ணவர் என்ற பெயரோடு விளங்குகிறார்கள். இப்பெயரின் பெண்பால் விபுதை. தேவயானையாரை விபுதி என குறிப்பிடுகிறேன். அத்தேவியின் அருள் அறிவின் பொறி மிகுந்துள. அது கண்டு நின் நிறைஞான சொரூப திருவடிகள் நிர்த்தம் செய்கின்றன. அறிவொளி அழகின் முன் அறிவொளி அழகான நீ அருளோடு வெளியாகி ஆடிய அற்புதம் அறிந்துடன். ஆம் ஆம், அத்திருவடிகள் தரிசனமாகி உள்ளம் பாகாய் உருகும் நிலையில் எழுந்தருள் விமலா வந்தருள் என்று விண்ணப்பிக்கின்றார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்ற திருவாசகத்தை இங்கு நினைத்து பார்க்க வேண்டும். முகார்ப்பணமஸ்து.